புலவர் புராணத்தில் குமரர் குருபரரை பற்றி சிந்தித்து வந்தோம். அதனுடைய தொடர்ச்சி குருவிடம் குமரகுருபரர் உபதேசம் பெற்றருளிய சிறப்பு. அமரர்களும் போற்றும் அக்குழந்தையை திருநாமம் குமரகுருபரன் என்று கூறியது இவ்வுலகம். அவருடைய தமிழ் உணர்வை அறிந்து அருந்தவத்தோரும் முக்குணர்ந்த புலவர்களும் விருப்பத்தோடு கூடி மகிழ்ந்தனர். அவர் திருமடங்கள் தமிழ் பேரவைகள் தோறும் சென்று பெரும் புகழ் பெற்று விளங்கினார் என்பது உலகம் அறியும். இறைவனின் திருவருளால் ஓதாமல் சிறந்த கல்வி கேள்விகளை பெற்றார் என அறிந்த நற்குணத்தினர் குமரகுருபரருடைய திருவடிகளை வணங்கி அவர் சொற்கேட்டு பணி செய்தார்கள். கருணை மிகுந்தவராகிய தருமபுர ஆதீன தலைவர் மாசிலாமணி தேசிகர் ஒரு நாள் தம் சீடர்களை நோக்கி, பரிகல சேடத்தை ஒரு தொன்னையில் எடுத்து வையுங்கள், ஓர் அன்பன் வருவார் என்றார். அவ்வாறே வந்த குமரகுருபரனுக்கு தேசிகர் செந்தில் ஆண்டவனாக தோன்றினார். உடனே அவர் குருநாதரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். அதை கண்ணுற்று அங்குள்ளோர் அதிசயம் உற்றனர். குருநாதரும் அவரை தழுவி நடனம் செய் அம்பலவான பெருமானின் திருவடி பெருமைகளை உணர்வித்து உபதேசம் அருளினார். குருவின் திருவருளினால் தமது பலவினைகள் முற்றும் நீங்கியதை குமரகுருபரர் உணர்ந்தார். மாசிலாமணி தேசிகர் குமரகுருபரிடம் 5 பேரறிவும் கண்களே கொள்ள எனும் பெரிய புராண திருப்பாடலின் அனுபவ உரையை கேட்டு சோதித்ததாக உரைக்கின்றனர் பெரியோர்கள். இக்கருத்து வண்ணச்சரபம் சுவாமிகளுக்கு ஏற்புடையதல்ல. செந்தில் ஆண்டவனாலே கலைஞானம் பெற்று ஞான தேசிகனாய் முருகனாகவே தரிசித்து நிற்கும் ஒருவரை சோதிப்பது தேவையில்லை என்பது அவர் தன்னுடைய கருத்து. இதனை ஞானகுரு பரன்மகிமை நன்குணர மாட்டாதார் போனவனை திருத்தொண்டர் புராணத்தின் கவியொன்றால் ஈனமுறச் செய்தாண்டான் எனச் சொல்வார். இவன் அந்த தானம் அதற்கொரு பெரும் பொற்சாலிகையை அவிர்த்தானே என்பதனால் அறிகின்றோம். மீனாட்சி அம்மனின் மீது நூல் ஒன்று செய்ய விருப்புற்று கார் கொன்ற என்றெடுத்து பிள்ளைத்தமிழ் பாடி முடித்து மதுரை மாநகர் சென்று அரங்கேற்ற அந்நகரில் உள்ள அன்று ஆண்டு வந்த திருமலை நாயக்கர் மன்னரை சந்திக்கச் சென்றார். அங்கிருந்தோர் அரண்மனையில் உள்ளோர் அனுமதிக்கவில்லை. அதனால் இந்நூலை அரங்கேற்ற அன்னை அருளவில்லை என்பது வருந்தினார். இவ்வளவும் செய்த அவள் இன்னும் என்ன செய்தான் செய்வாளோ என சினம் கொண்டு அரண்மனை வாயிலே உறங்கிவிட்டார். மீனாட்சி அம்மன்னவனின் கனவிலில் தோன்றி வந்துள்ள குமரகுருபரரை பற்றி கூறி அரண்மனை வாயிலில் உறங்குகின்ற அவரை அழைத்து பிள்ளைத்தமிழை அரங்கேற்றுவாயாக என்று கூறி மறைந்தார். அவ்வாறே குமரகுருபரரை அறிஞரெல்லாம் கண்டு வியப்புறும் வகையில் சிறப்பு செய்து மன்னன் வணங்கினார். அம்பிகையின் அருள் திருவிளையாடல்கள் புலவர்களும் தவசிகளும் வேதியர்களும் சூழ இருந்து மன்னனும் மகிழ்வுறும் வண்ணம் பிள்ளைத்தமிழை திருக்கோயிலில் அரங்கேற்றும் முன் அந்நூலினை தாங்கி திருக்கோயிலை வலம் வந்தார். காப்பு முதல் 5 பரவம் அரங்கேறிய வாரானை பருவம் துவங்கும் அந்நல்வேளையில் அம்பிகையொரு பட்டருடைய மகளாக வந்து மன்னவனின் மடியிலே அமர்ந்து அந்நூல் முடியும் வரை கேட்டு யாரும் அறியாவண்ணம் மறைந்ததன் பின்னே அங்கிருந்தவர்கள் வந்து போனது மானிட மகள் அல்லல் என்பதை உணர்ந்தனன். மன்னன் தான் பெற்ற நற்பேரினை எண்ணி மிக மகிழ்வுற்றான். இறையும் இத்தனை பேரு நான் பெற்றவா எனக் களிகூர்ந்தான். குறையும் சொற்று முற்றியது அவன் தவவழி அறியிடும் தகையதன்றே. இத்தகைய பெருமைகளைப் பெற்ற குமரகுருபரருக்கு மன்னன் மன்னவன் பொன்னும் ஆடையும் கொடுத்து என்னால் இயன்றவை இவைகள்தான் என்று சொல்லி தொழுது வணங்கினான். அதன்பின் குமரகுருபரர் வைத்தீஸ்வரன் கோயிலை அடைந்து முத்துக்குமாரர் எனும் முருகப்பெருமான் திருவடிகளை தொழுது பாராயணம் செய்பவர்களின் பிறவியை நீக்கி பிறவாநிலை அளிக்கக்கூடிய அமுதத்தை விட சுவையான பிள்ளைத்தமிழ் கவியை இயற்றினார் என்பது வரலாறு. அதற்கு பிறகு மேலும் பல திருத்தலங்களை வழிபட்டு பெருமை பொருந்திய தில்லையம்பதியைச் சேர்ந்தார். அங்கு சிதம்பர மும்மணி கோவையை இயற்றினார். பின் காசியிலே வீற்றிருந்து அருள் பாலிக்கும் இறைவன் மீது காசிக்கலம்பகம் பாடியருளினார். பின் நீதிநெறி விளக்கம், சகலகலாவல்லி மாலை போன்ற பல நூல்களும் இயற்றினார். குமரகுருபரரால் இயற்றப்பட்ட நூல்கள் 12 என பலர் கூறுகின்றனர். ஆனால் அவை எவையவை என சிலரே தெளிவாக கூறுகின்றனர் என வண்ணச்சரபர் கூறுவதால் அவரால் இன்ன இன்னவை குமரகுருபரரால் இயற்றப்பட்டவை என உறுதியாக அறிய இயலவில்லை என தெளிவாகிறது. அதனால் நாம் அவர் எல்லா நூல்களை பற்றியும் குறிப்பிடவில்லை என்பது திண்ணம்.